ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். அப்ப நம்ம பார்த்துட்டு இருந்தோம் சனாதன தர்மத்தை குறித்து பல விசாரத்தை நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுல முக்கியமா முதல்ல நம்ம இப்ப எடுக்கக்கூடிய விசாரம் என்ன அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய ஹோலி புக் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, பிராமாணிகமான கிரந்தம் எது, நாம எதை வந்து மிகவும் மதிக்கிறோம், பூஜிக்கிறோம் அப்படிங்கிறது ஆதாரமா வச்சிருக்கோம். ஹிந்து தர்மம்னு சொன்னா நமக்கு ஆதாரமான கிரந்தம் எது, எது எந்த புஸ்தகம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி. பகவத்கீதா அப்படின்றான் எல்லாருமே பொதுவாகவே அதான் சொல்லுவான். ஏன் அப்படின்னு கேட்டா, சினிமாவையும் சரி, கோர்ட் விஷயத்தை பத்தி பேசும்போதோ, இல்லாட்டி இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நிறைய பேர் இந்த ஊர்ல மாத்திரம் இல்ல, இந்தியால மாத்திரம் இல்ல, வெளிநாட்டுலயும் வந்து பகவத்கீதை மேல சத்தியபானம் எடுக்கிறாங்க. அதனால பகவத்கீதா தான் அப்படின்ட்டு. பகவத்கீதாலாம் ஒரு முக்கியமான கிரந்தமே இல்லை. பல முக்கியமா பல கிரந்தங்கள்ல ஒரு கிரந்தம் அது. அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் நம்ம, அவ்வளவுதானே தவிர, கிருஷ்ணன் கிட்டேருந்து வந்தது அப்படிங்கிறதுனால முக்கியத்துவம் கொடுத்துருக்கோமே தவிர அதுல வந்து அவ்வளவு முக்கியமான விஷயம் இல்லை. அது மாதிரி நிறைய கிரந்தம் இருக்கு. சரியா? நமக்கு என்ன பிரமாணமான கிரந்தம், நம்ம எதை ஒத்துக்கிறோம் அப்படின்னு கேட்டா வேதம். வேதம் தான் நம்மளுடைய பிராமாணிக கிரந்தம். இதை ஃபர்ஸ்ட் இதை தெரிஞ்சுக்கணும். வேதம்னா என்ன? வேதம் அப்படின்னு சொல்லி சொன்னா ரிஷிகளால் பார்க்கப்பட்ட, ரிஷயக மந்திர திரஷ்டாரக அப்படிமா, ரிஷிகளால் பார்க்கப்பட்ட கிரந்தத்துக்கு பேரு வேதம். வேதம் எழுதப்பட்டதில்லை. ஏன்னா இன்னைக்கு இந்த அகாடமிஷியன்ஸ் சொல்றோம், இந்த படிக்கிற இந்த காலேஜ்ல எல்லாம் இருக்கிற அந்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, 5000 7000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது ரிக்வேதம், 5000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது யஜுர்வேதம் அப்படின்னு சொல்லிட்டு கால நிர்ணயம் பண்றாங்க. அந்த மாதிரி கால நிர்ணயம் நம்ம பண்றது இல்லை. வேதம் காலத்தினால் வரையறுக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. சரியா? வேதம் ஏன்னா எழுதப்பட்ட கிரந்தம் இல்லை, அதெல்லாம் அவங்களுடைய அந்த ரிஷிகளுக்கு வெளிப்பட்ட கிரந்தங்கள் அதெல்லாம். சரி, என்ன அப்படின்னா மந்திர பிராமணையோர் வேத நாம பிராமண பாகம், இந்த ரெண்டுத்துக்கும் வேதம்னு பேரு. மந்திரத்தை நம்ம சம்ஹிதா பாகம்னு கூட சொல்லுவோம். மந்திர பாகத்தை சம்ஹிதா பாகம்னு சொல்லுவோம். பிராமண பாகம் என்னது அப்படின்னு கேட்டா, அந்த சம்ஹிதா பாகத்துல சொல்லப்பட்ட மந்திரங்களுக்கு என்னென்ன மாதிரி ஒரு கமெண்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு விளக்க உரை மாதிரி சின்னதா, அந்த மாதிரி ஒரு பாகம் தான் பிராமண பாகம். சோ இந்த வேதம் இன்னைக்கு எப்படி படிக்கப்படுறது அப்படின்னு பாக்குறோமோ, இதே மாதிரிதான் போன வருஷம், இதே மாதிரிதான் 10 வருஷத்துக்கு முன்னாடி, இதே மாதிரிதான் 100 வருஷத்துக்கு முன்னாடி, இதே மாதிரிதான் 1000 வருஷத்துக்கு முன்னாடியும் அதுக்கு முன்னாடியும் படிக்கப்பட்டதா இருந்தது. கொஞ்சம் கூட இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு எழுத்து ஒரு உச்சாரணை மாற்றம் இல்லைங்க. மற்ற எழுதப்பட்ட கிரந்தங்கள் எல்லாம் வந்து உச்சாரண மாற்றம் இருக்க வாய்ப்பு இருக்கு, எழுத்து மாற்றம், எழுத்து பிழை எல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆனா வேதத்துல இதுக்கான ஒரு வாய்ப்பும் இல்லை. செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் அப்படிமா இங்கிலீஷ்ல.
இந்த இந்த பிழைய இடைச்சொற்கள் இதெல்லாம் தடுக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னு கேட்டா, அதுக்கான தடுக்கிறதுக்கு வழி அப்படின்றத ரொம்ப அருமையா ஒரு முறையை கையாளுறாங்க. ஃபர்ஸ்ட் சம்ஹிதா பாகத்தை படிப்பாங்க, சம்ஹிதையா படிப்பாங்க, அதாவது சொல்லப்பட்டது மாதிரி படிச்சுடுவாங்க. அடுத்தது பதப்பாட்டம் அப்படின்னு ஒரு வகையை படிப்பாங்க. சம்ஹிதா பாட்டம் முதல்ல, ரெண்டாவது பதப்பாட்டம். பதப்பாட்டம்னு சொல்லி சொன்னா ஒரு ஒரு பதமாக ஒரு ஒரு வார்த்தையாக பிரிச்சு படிப்பாங்க. சரியா? மூணாவது கிரமப்பாட்டம் அப்படிம்பாங்க. ஒரு டான்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்க. 1 2 3 2 3 4 3 4 5 அப்படின்னு அந்த மாதிரி ஒரு டான்ஸ். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இப்படி இல்லை, அந்த மாதிரி ஒரு டான்ஸ் அது. சரியா? இது வந்து கிரமப்பாட்டம். அப்புறம் கணப்பாட்டம் அப்படிங்கிறது. கணப்பாட்டத்துல என்ன அப்படின்னு கேட்டா டான்ஸ் கொஞ்சம் சீரியஸா போயிடும். 1 2 3 2 3 3 2 2 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் இருக்கும். வார்த்தைகளை முன்னாடி பின்னாடி போட்டு. இதுல வார்த்தைகள் மாத்திரம் இல்ல, அதுல உள்ள ஸ்வரம், ஸ்வரம்னா ஏற்றத்தாழ்வு, ஓ ஓ ஓ ஓ அப்படின்லாம் இருக்கும். இந்த ஏற்றத்தாழ்வும் கூட முறைப்படுத்தும். அதாவது ஒரு வார்த்தையை பிரிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல ஸ்வரமாற்றம் உண்டாகும். அந்த ஸ்வரமாற்றத்தோட தான் படிப்பாங்க. வார்த்தையை பிரிக்கும் போது அந்த ஸ்வரம் இருக்குன்னா இந்த ஸ்வரம் இங்க வந்திருக்கணும், ஏன் தப்பு பண்ண, தப்பு கண்டுபிடிச்சிடலாம் அதை. அதனால தப்பு பண்றதுக்கு ஒரு வழியும் இல்லாத லெவலுக்கு அவங்க படிச்சிருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணிருக்காங்க. இது நம்ம சவுத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வேத பாட்டத்தை படிக்கிற மாதிரி இந்த முறை இருக்கு. நார்த்ல வந்து இந்த முறை வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு. இந்த கணப்பாட்டம் பதப்பாட்டம் இதெல்லாம் வந்து மிஸ் ஆயிடுது. இப்ப வெறும் சம்ஹிதா பாட்டம் தான் மாத்திரம் நடந்துட்டு இருக்கு. அதுவும் ருத்ரி அப்படின்னு ஒரு பாகத்தை மாத்திரம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இது வந்து வேதம் அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம். சரி, இந்த வேதம் எத்தனை வகை அப்படின்னா வேதம் நான்கினும் மெய்ப்பொருளானவன் சொல்லிட்டு நம்ம வந்து படிச்சிருக்கோம். 4 வேதம். ரிக் வேதம் பொதுவா ஸ்லோகபத்தமா, ஸ்லோகமாக, ஸ்லோக முறையில, அதாவது செய்யுள் முறையில எழுதப்பட்ட கிரந்தம் வந்து ரிக்வேதம். இருக்கிற கிரந்தம் எழுதப்பட்டதில்லை, இருக்கிற கிரந்தம் வந்து ரிக்வேதம். யஜுர்வேதம், யஜுர்வேதத்திலையும் சுக்ல யஜுர்வேதம், கிருஷ்ண யஜுர்வேதம் ரெண்டு வகை இருக்கு. இது வந்து செய்யுளாகவும் இருக்கும், அதே மாதிரி உரைநடையாகவும் இருக்கும். சரியா? சரி, ஸ்லோகமாகவும் இருக்கும், உரைநடையாகவும் இருக்கும். அடுத்தது சாமவேதம். இது பொதுவா கீதி பாட்டு வகையில இருக்கும். அதர்வ வேதம் நாலாவது. இது வந்து எப்படி ரிக்வேத யஜுர்வேதமோ அதே மாதிரிதான் செய்யுளாவும் இருக்கும், அதே மாதிரி உரைநடையாகவும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். பொதுவாகவே என்னன்னா ரிக்வேதத்துல சொல்லப்பட்ட மந்திரங்கள் தான் நிறைய இங்கேயும் அங்கேயும் வந்திருக்கும். இந்த யஜுர்வேதத்தில இருக்கட்டும், சாமவேதத்துல இருக்கும், அதர்வேதத்துல இருக்கும். அந்த ரிக்வேதத்தோட மந்திரம் இருக்கும் நிறைய, அதனுடைய தாக்கம் நிறைய இருக்கும். ஏன்னா ரிக்வேதம் ரொம்ப பெரிய வேதம். அதர்வேதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த வைத்தியம், மாந்திரிகம், தாந்திரிகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய அதுல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து வேதத்தினுடைய ஒரு சிம்பிள். வேதம் என்ன பாஷையில எழுதப்பட்டது உங்களுக்கு தெரியாதா? சமஸ்கிருதத்துல எழுதியிருக்கு. இதுதான் தப்பு. வேதம் சமஸ்கிருதத்துல எழுதப்படல. சமஸ்கிருதம் வேதத்திலிருந்து வந்தது. வேதவாணியிலிருந்து வந்த பாஷை தான் சமஸ்கிருதம். வேதம் சமஸ்கிருதத்துல எழுதப்பட்டதுன்னு சொல்லப்படாது. சரியா? அப்போ இந்த வேதத்தை வச்சுட்டு தான் வந்து ஆஸ்திகமும் நாஸ்திகமும் சொல்ற ரெண்டு வகையும் வர்றது. இது ஆஸ்திக நாஸ்திகம் என்னன்னு பின்னாடி பார்ப்போம். இந்த வேதத்தை ஸ்ருதி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுதான் நமக்கு ரொம்ப பூஜிக்கத்தக்கதான ஒரு கிரந்தம். நம்மளுடைய புஸ்தகத்துல முக்கியமான புஸ்தகம் இந்த வேதம் தான். சரியா? வேதத்தின் அடிப்படையில தான் எல்லாமே இருக்கு. அடுத்தது ஸ்மிருதி அப்படின்னு, அது ஸ்ருதின்னு சொல்லி சொன்னா இன்னொன்னு ஸ்மிருதி அப்படிம்போம். ஸ்மிருதி அப்படின்னு சொல்லி சொன்னா ஸ்மரணாத் ஸ்மிருதி அப்படிமா, நினைவு கூறுவதால் அதுக்கு ஸ்மிருதி. நினைவு கூறுவதுனா என்ன அர்த்தம்? வேதத்துல இன்னைக்கு நடைமுறையில இல்லாத ஒரு வேத பாகம் இருக்கும். அதுல சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அத படிச்ச மகாத்மாக்கள், பெரியவங்க, ரிஷிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஓ அதுல சொல்லியிருக்கிறது விட்டு போயிடுதுப்பா, அது தனியா எழுது அப்படின்னு சொல்லிட்டு அதை தனியா எழுதி வைப்பாங்க. அந்த மந்திரத்தை இல்ல, அந்த மந்திரத்தை என்ன தாத்பரியமோ அதை தனியா எழுதி வச்சிருப்பாங்க. அதுக்கு பேர் ஸ்மிருதி. வேதத்தில் சொல்லப்பட்ட ரகசியங்களை கதை மூலமா சொல்றதும் கூட ஸ்மிருதி தான். இந்த ஸ்மிருதி பல வகைப்பட்டது. ஃபர்ஸ்ட் கிருஹ்ய சூத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுவும் ஒரு ஸ்மிருதி வகை தான். அதாவது வேதத்துல சொல்லப்பட்ட கர்மங்கள் இருக்குல்ல, அந்த கர்மங்களை எப்படி பண்றது அப்படிங்கிற அத சூத்திரம் மூலமாக நமக்கு வந்து விளக்குறதுக்கு வந்து கிருஹ்ய சூத்திரம்னு பேரு. சரியா? அடுத்தது ஸ்மிருதி. ஸ்மிருதினே இருக்கு, ஸ்மிருதி ஸ்மிருதியே இருக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? மனுஸ்மிருதி, விஷ்ணு ஸ்மிருதி, இதெல்லாம். இல்ல மனுஸ்மிருதி மனுஸ்மிருதி மனுஸ்மிருதின்னு கண்டனம் பண்றவங்க எல்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியவே புரியல. என்ன அப்படின்னு கேட்டா, கலியுகத்துல மனுஸ்மிருதி ஒரு பிரமாண கிரந்தமே இல்லை. கலியுகத்துல பராசர ஸ்மிருதின்னு சொல்லப்படுறதுதான் முக்கியமான கிரந்தம். மனுஸ்மிருதி முக்கியம் தேவையே இல்லையா அப்படின்னா, மனுஸ்மிருதியோடைய ஆதாரத்துல நம்ம கலியுகம் இல்லவே இல்லை அப்படிங்கிறதுதான் நம்மளுடைய சித்தாந்தம். சரி, அப்படியே மனுஸ்மிருதியை ஏத்துண்டாலும் கூட மனுஸ்மிருதியில சொல்லப்பட்ட விஷயத்தெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா மனுஸ்மிருதியில சொல்லப்பட்ட வர்ணாசிரம தர்மங்கள்லாம் இன்னைக்கு இல்லவே இல்லை. உலகம் எந்த லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எந்த லெவலுக்கு டிக்ரீஸ் ஆயிருக்குன்னு நமக்கு நிதர்சனமா இருக்கு. சோ இது ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம பார்க்கல. சரி, போட்டோம். மூணாவது வந்து இத்திஹாசம்னு சொல்லப்படுறது. இத்திஹாசம்னா இதிக ஆசம் அப்படின்னா இப்படி இருந்ததுப்பா அந்த காலத்துல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. அதாவது நம்ம வந்து ஹிஸ்டரின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஹிஸ்டரி புக்கு தான் வந்து நம்மளுடைய சரித்திரம் என்னவோ அந்த சரித்திரத்தை சொல்றதுதான் வந்து இதிகாசம். ராமாயணம், மகாபாரதம் அதெல்லாம் இந்த வகையில வர்றது. சரியா? அடுத்தது நாலாவதா புராணம், உபபுராணம் இதெல்லாம் இருக்கு. அதாவது பாகவதம், அதே மாதிரி சிவபுராணம், தேவி புராணம் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து புராணங்கள். கூர்ம புராணம், விஷ்ணு புராணம், இந்த மாதிரி நிறைய புராணங்கள் இருக்கு. இந்த புராணம் உபபுராணம் இந்த வகையில இது வர்றது. இது வந்து கதை மூலமாக வேதத்தில் சொல்லப்பட்ட தாத்பரியத்தை கதை மூலமாக நமக்கு புரிய வைக்கிற ஒரு கிரந்தம். சரியா? கதை இல்ல, கதை மூலமாக நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு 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 நூல் இது புராணங்கள்ங்கிறது. அடுத்தது ஆகமம், தந்திரம்னு கூட சொல்லலாம். ஆகம சாஸ்திரமோ இல்ல தந்திர சாஸ்திரமோ, சிவசூத்திரம் இல்ல பாஞ்சராத்திரம் வைஷ்ணவர்களுக்கு, இதெல்லாம் வந்து ஆகம வழியில வர்றது, ஆகம சாஸ்திரமா வருது. இது பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஈஸ்வரனுடைய அவதாரம் இருக்குல்ல, அந்த அவதாரத்தின் மூலமாக வந்தது ஆகம சாஸ்திரமோ இல்ல தந்திர சாஸ்திரமோ எடுத்துப்போம். அடுத்தது ஆறாவது வகையா அந்த ஸ்மிருதி கிரந்தத்துல பெரிய பெரிய மகாத்மாக்கள் பலரும் எழுதின கிரந்தங்கள் எல்லாமே ஸ்மிருதியா தான் நம்ம எடுத்துக்குவோம், ஸ்ருதியா எடுத்துக்க மாட்டோம். எவ்வளவு பெரிய மகாத்மாவா இருந்தாலும் சரி, அவங்க எழுதின கிரந்தங்கள்லாம் ஸ்மிருதி கிரந்தங்கள் தான். சரியா? சோ ஸ்மிருதி ஒண்ணு ஸ்ருதி, இன்னொன்னு ஸ்மிருதி, இப்படி ரெண்டு வகைப்படுறது. அப்போ இந்து தர்மத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டா, இந்த எழுதின கிரந்தங்கள் இதெல்லாம் இருக்கு சொல்றோம்ல, இந்த மாதிரி விசாரம் செய்யப்பட்ட ஒரு விஷயம் பல முகத்து பல பல வகையிலையும் விசாரம் பண்ணப்பட்ட எந்த ஒரு மதமும் நம்ம பார்க்க முடியாது. ஹிந்து தர்மம்ங்கிறது வந்து எவ்வளவு ஒரு பரந்த நோக்கோட இருக்கக்கூடிய தர்மம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆஸ்திகம் நாஸ்திகம் ஏற்கனவே சொன்னோம். ஆஸ்திகம் நாஸ்திகம் ரெண்டு வகைப்படுறது அப்படின்ட்டு. ஆஸ்திகம்னா என்ன? பொதுவானோ கடவுளை ஒத்துக்கிறவன் ஆஸ்திகன், கடவுளை ஒத்துக்காதவன் நாஸ்திகன், தெரியாதா அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனா நமக்கு அது இல்லை. ஆஸ்திகன்னு சொன்னா வேதத்தை பிரமாணமாக, வேதம் தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிறவன் யாரோ அவன் தான் ஆஸ்திகன். வேதத்தை ஒத்துக்காதவன் நாஸ்திகன். அவன் கடவுளை ஒத்துப்பானா இருக்கும், ஆனா வேதத்தை ஒத்துக்க மாட்டான், அவன் தான் நாஸ்திகன். ஆஸ்திகன்னு சொல்லி சொன்னா ஆஸ்திக கிரந்தங்கள் என்னதுன்னா சாங்கியம், யோகம், சரியா, இதெல்லாம் கிரியை, அந்த மாதிரி விஷயங்களை சொல்றது. அடுத்தது நியாய வைசேஷியம், தர்க்கத்தை கற்றுக் கொடுக்கறது. பூர்வ மீமாம்சை, உத்தர மீமாம்சை வேதாந்தம். பூர்வ மீமாம்சைனா கர்மகாண்டத்தை அடிப்படையாக வச்சிருப்பது. உத்தர மீமாம்சை வேதாந்தம்ங்கிறது ஞான காண்டத்தை, வேதத்தில் சொல்லப்பட்ட ஞான காண்டத்தை அடிப்படையாக வச்சிருக்கிறது. இதுதான் வந்து ஆஸ்திக தர்ஷனங்கள். நாஸ்திக தர்ஷனம்னு சொல்லி சொன்னா சார்வாக்கம், அடுத்தது ஜெயினம், பௌத்தம், இதெல்லாம் நாஸ்திக தர்ஷனம்.
சார்வாக்கம்னு சொல்லி சொன்னா மெட்டீரியலிஸ்டிக் பிலாசபி அப்படின்றவோம். நீ நாத்திகவாதம்னு பேசுறோம்ல, இந்த நாத்திகவாதம் எல்லாமே இந்த சார்வாக மதத்தினுடைய அடிப்படையில சொல்றதுதான். அதையே நம்ம ஹிந்து தர்மத்துக்குள்ளதான் வச்சிருக்கோம். இவன் வந்து நாஸ்திக தர்மம்னு எதை சொல்றானோ அவனும் ஹிந்துவா தான் நம்ம வச்சிருக்கோம். லா அண்ட் ஆர்டரை ரொம்ப அழகா கடைபிடிக்கக்கூடியவன் நம்ம சார்வாக்கன். நம்ம சார்வாக்கன் லா அண்ட் ஆர்டரை ஒழுங்கா கடைபிடிக்கக்கூடியவன். சோ அந்த மாதிரியான ஆஸ்திகம் நாஸ்திகம் புத்த இன்னைக்கு வந்து வீட்டுல இந்துக்கள் வீட்லயே வந்து புத்த சிலையை வைக்கிறது ஒரு ஒரு ஃபேஷனா போயிடுது, ஒரு ஸ்டைலா போயிடுது. இன்னைக்கு நான் பௌத்த மதத்தை கடைபிடிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றதும் ஒரு ஃபேஷனா போயிடுது. பௌத்த மதம்னு என்னன்னே தெரியாதவங்க பேசுற விஷயம். பௌத்த மதத்தை ஜெயின மதம் அப்படிங்கிறது மகாவீரர்னால தொடங்கப்பட்டது ஒரு மதமா இருக்கு, அப்படித்தான் நம்ம ஒத்துக்கிறோம். அவங்களும் பல கதைகள்லாம் சொல்லுவாங்க, புராணங்கள்லாம் பிரமாணம் கொண்டு வருவாங்க. பட் மகாவீரர் தான் நம்ம பிரமாணமா எடுத்துக்கிறோம், அவர்ல இருந்து தொடங்கியது தான் அப்படின்னு. பௌத்த மதம் அப்படின்னு சொல்லி சொன்னது புத்தர்னால தொடங்கப்பட்டதில்லை. புத்தர் அனுயாயிகள், புத்தரை கடைபிடிப்பவர்கள் தொடங்கின ஒரு கிரந்தம், ஒரு மதம் அது. இதுல பௌத்தத்துல ஹீனாயானம் மகாயானம்னு சொல்லிட்டு ரெண்டு வகை. ஹீனம்னா கீழ்மையான, கீழ்மையான பாதை, மேன்மையான பாதை அப்படின்ட்டு. அதுலயும் கூட வைபாஷிகம், சௌத்ராந்திகம் முதலிய வேறுபாடுகள் இருக்கு. சரியா? அப்போ இந்த பௌத்த மதம் அப்படிங்கிறது புத்தரால் தொடங்கப்பட்டது இல்ல, புத்தருடைய அனுயாயிகள், அவரை கடைபிடிப்பவர்கள் தொடங்கியது அப்படின்னு சொல்லி சொல்றது காரணம் என்னன்னா, புத்தருக்கு பின்னாடி, புத்தர் மறைந்த 300 வருடங்களுக்கு பின்னாடி திரிபீட்டிகான்னு ஒரு நிலையை கொண்டு வந்தாங்க. திரிபீட்டிகானா 3 பெட்டி, 3 பெட்டி வச்சு ஓட்டு போட்டாங்க. புத்தர் இதுதாண்டா சொன்னார், இதுதாண்டா சொன்னார், இதுதாண்டா சொன்னாங்க. ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு ஒரு பெட்டியை வச்சுட்டு எந்த பெட்டி அடிப்படையில் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துறாங்களோ அது அவங்களுடைய பௌத்த மதமா போயிடுது. சரியா? அப்போ இது எல்லாமே என்னது அப்படின்னா சனாதன தர்மத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு பாகமாத்தான் நம்ம பாக்குறோமே தவிர சனாதன தர்மத்துல வேறுபட்டதா இல்லை. இந்த சனாதன தர்மத்துல புஸ்தகம் அப்படின்னு சொல்லி சொன்னா, கிரந்தம்னு சொல்லி சொன்னா நம்ம எதை எடுத்துக்கணும்? வேதம் தான் நமக்கு பிரமாணம். சரியா? பார்ப்போம். ஹரி ஓம்.